Honourable vice president Jagdeep Dhankhar அவரோட வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட்லேருந்து ரிசைன் பண்ணுறதா அவரோட ரெசிக்னேஷன் லெட்டரை பிரசிடெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணியிருக்காரு. ஹெல்த் ப்ரையாரிட்டைசேஷன் தான் ரீசனாக அவரோட ரெசிக்னேஷன் லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதனால் நெக்ஸ்ட் என்ன ஆகும், கான்சிக்வன்சஸ் என்னன்றது நம்ம பார்க்கலாம். First thing, vice president post வந்து வேக்கண்ட் ஆகும். அரசியல் அமைப்பு ஆர்டிகல் 68 படி கூடிய சீக்கிரம் எலெக்ஷன்ஸ் வச்சு நியூ வைஸ் பிரசிடெண்ட்டை வந்து எலெக்ட் பண்ணணும். But new vice president elect ஆகிற வரைக்கும் வைஸ் பிரசிடெண்ட்டோட ஃபங்க்ஷன்ஸ் யார் பார்ப்பாங்க? நியூ vicepresident elect ஆகிற வரைக்கும் இப்போ இருக்கிற டெப்யூட்டி சேர்மன் ஹரிவான்ஷ் நாராயண் சிங் இவர் தான் வந்து ராஜ்யசபா சேர்மனாக ஆக்ட் பண்ணிவிட்டு ராஜ்யசபா ப்ரொசீடிங்ஸ் ஃபுல்லாக இவர் தான் பார்த்துப்பார். இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக வைஸ் பிரசிடெண்ட் போஸ்ட்லேருந்து ஒருத்தர் ரிசைன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பாஸ்டில் விவி கிரி அப்படின்னு சொல்கிறவர் 1969ல் அவரோட வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட்லேருந்து விலகிக்கினார். ரீசன் என்னென்னா, பிரசிடென்ட் எலெக்ஷனில் இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக கண்டெஸ்ட் பண்ணணுன்றது ரீசன்னால் அவர் வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட்லேருந்து ரிசைன் பண்ணிட்டார்.